அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மீண்டும் உருவாகியது புதிய புயல். தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் 27ஆம் தேதி எந்த மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். குமரிக்கடலில் உருவாகும் டிட்வா புயல் இனி தமிழகத்திற்கு சிவப்பு எச்சரிக்கை தான். தற்போது வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. தமிழகத்தில் மீண்டும் உருவாக உள்ள இந்த புயலுக்கு தற்போது டிட்வா என பெயரும் சூட்டப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஏற்கனவே சென்யார் புயல் நவம்பர் மாதம் 26ஆம் தேதி உருவாகும்னு அறிவிக்கப்பட்டாங்க. தற்போது இந்த புயல் வலு குறைந்ததன் காரணமாக கரையை கடந்ததாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. வரக்கூடிய நவம்பர் மாதம் 27ஆம் தேதிக்கு பிறகு பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதாவது தற்போது வரக்கூடிய புதிய புயல் காரணமாக தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் 29 மற்றும் 30 ஆகிய 2 தேதிகளில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக டெல்டா மாவட்டங்களுக்கு அதிக கனமழை எச்சரிக்கை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் அடுத்த 3 நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். சென்யார் புயல் உருவாகியுள்ள நிலையில் இதனால் தமிழகத்தில் பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. குமரிக்கடல் பகுதியில் வரக்கூடிய நவம்பர் மாதம் 29ஆம் தேதி வாக்கில் டிட்வா புயல் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக மலக்கா நிலச்சந்தை பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்ற நிலையில் இன்று காலை சென்யார் என பெயரும் சூட்டப்பட்டதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. அதன் பிறகு வலு குறைந்ததாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. அதே நேரத்தில் தற்போது குமரிக்கடல் மற்றும் அதனையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் இலங்கை பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று இருந்தது. இது தொடர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய தென்கிழக்கு இலங்கை இந்திய பெருங்கடல் பகுதியில் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அடுத்த 24 மணி நேரத்தில் இது வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். அடுத்த 48 மணி நேரத்தில் வலுப்பெற்று வரக்கூடிய நவம்பர் மாதம் 29ஆம் தேதி புயலாக மாற உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது நவம்பர் மாதம் 29ஆம் தேதி கட்டாயம் புயலாக மாறக்கூடும். இதற்கு டிட்வா எனும் பெயரும் சூட்டப்பட்டது. இந்த புயல் அதே திசையில் நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் வட தமிழகம் மற்றும் புதுவையில் கடலோரம் நோக்கி நகர உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் 29 மற்றும் 30 ஆகிய தேதிகளில் மிக முதல் அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி நவம்பர் மாதம் 27ஆம் தேதி இன்றைய நாட்களும் மற்றும் நவம்பர் மாதம் 28, 29, 30 ஆகிய தேதிகளில் எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டார்கள் என்பது தற்போது பார்க்கலாம்.
நவம்பர் மாதம் 27ஆம் தேதியான இன்றைய நாட்கள் வியாழக்கிழமை தமிழகத்தில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழையை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். அதைத் தொடர்ந்து நாளை நாட்கள் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, கடலூர், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இம்மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய நவம்பர் மாதம் 29ஆம் தேதி அன்றைய நாட்கள் திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு பலத்த காற்றுடன் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இம்மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய நவம்பர் மாதம் 29ஆம் தேதி அன்றைய நாட்கள் திருவாரூர், சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு பலத்த காற்றுடன் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அம்மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். புதுக்கோட்டை, திருச்சி, திருப்பத்தூர், வேலூர், தருமபுரி, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு பலத்த காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும். அம்மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தை பொறுத்தவரை அடுத்த சில நாட்களுக்கு புயல் எச்சரிக்கை காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் அதிக கனமழை எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மற்றும் இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.